الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا نبينا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. அம்மா பாத். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை இன்றோடு பதினெட்டு தராவை முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் ஜுசு முழுமையாக ஓதப்பட்டுச்சு. அதில் சூரத்துல் அஹ்ஸாப், சூரத்து சபா, சூரத்து ஃபாத்திர், சூரா யாசின் தொடங்கப்பட்டுச்சு. இந்த சூரா அஹ்ஸாப்ல ஒரு ஆயத்து மிகவும் ஃபேம் ஒரு பிரபலமான ஒரு ஆயத்து. என்ன ஆயத்துன்னு சொன்னா, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்துல என் நானும் என் அல்லாஹ் நானும் ஸலவாத் நபி மீது ஸலவாத் ஓதுறேன், என் மலக்கும் ஸலவாத் ஓதுறாங்க, நீங்களும் ஈமான் கொண்ட நீங்களும் ஸலவாத் ஓது என்பதாக சொல்றாங்க. அல்லாமா காலி இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் இந்த ஆயத்துல ஒரு செய்தி ஒரு கட்டளை இறான் என்பதாக சொல்றாங்க. முதல் செய்தி என்னன்னா, நானும் செலவாத்து ஓதுறேன், என் மலக்கும் செலவாத்து ஓதுறாங்க, இது செய்தி. செலவாத்து சல்லல்லாஹு மேல என் மலக்குகளும் நானும் செலவாத்து ஓதுறேன் செய்தி. ரெண்டாவது கட்டளை இடுறான் அல்லாஹ் தஆலா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, முஸ்லிம்களே, ஈமான் கொண்டவர்களே, சொல்லு நீங்க செலவாத்து ஓதுங்கள், என் நபி மேல நீங்க செலவாத்து ஓதுங்க என்பதை அல்லாஹ் கட்டளையிடுறான். எப்படி தொழுவுங்க, நோன்பு வைங்க, ஜக்காத்து கூட நல்லா கட்டளையிடுறானோ அந்த மாதிரி செலவாத் ஓதுங்கன்னு சொல்லி அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுறான். அதனாலதான் சொல்றாங்க, வாழ்க்கையில ஒரு தடவையாச்சும் செலவாத் சொல்றது ஃபர்ல் என்பதாக சொல்றாங்க. கட்டாயம் செலவாத் சொல்லியே ஆகணும், அப்படி இல்லைன்னு சொன்னா பாவம் என்பதாக சொல்றாங்க. அல்லாஹ்வோட கிருபை நம்ம தினமும் நிறைய செலவாத் சொல்றோம், தொழுகையில ஓதுறோம், சல்லாசம் பேரை கேட்டா செலவாத் ஓதுறோம். பிரபலமான ஒரு ஹதீஸ் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சல்லாசம் நம்ம மெம்பர் படியில் ஏறும்போது முதல் படியில கால் வைக்கும் போது ஆமீன்னு சொன்னாங்க, ரெண்டாவது படியில கால் வைக்கும் போது ஆமீன்னு சொன்னாங்க, மூணாவது படி ஏறும்போது ஆமீன்னு சொன்னாங்க. கேள்விப்பட்டிருப்போம். ஏன் ஆமீன்னு சொன்ன கேள்விப்பட்ட போது சொன்னாங்க, யார் ரமதான் மாதம் அடைஞ்சும் அவங்க பாவக்கத்தை போகக்கூடிய அவன் நாசமாகட்டும் என்பதாக துவா செஞ்சாங்க, பதுவா செஞ்சாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அதுக்கு சல்லாசம் ஆமீன்னு சொன்னாங்க. ரெண்டாவது, யார் வயோதிகமான தாய் தந்தையில் இருவரையோ அல்லது இருவரில் ஒருவரையோ அடைஞ்சு அதன் மூலியமாக அவங்க செல்வ அவங்க சொர்க்கத்தை அடையலன்னு சொன்னா அவனும் நாசமாகட்டும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதுவா செய்ய சல்லாசம் ஆமீன்னு சொன்னாங்க. கடைசியா மூணாவது, நபி நாயகமே உங்கள் திருப்பெயர் உச்சரிக்கப்பட்டும் அது செவியுற்று யார் சலவாத் ஓதுறையோ அவன் நாசமாகட்டும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதுவா செய்ய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன்னு சொன்னாங்க. அதனால ஸல்லல்லாஹு பேர் கேட்டா உடனே ஸலவாத் ஓதிடும். ஓதுன்னு சொன்னா அவன் மிகப்பெரிய கேடு கெட்ட கஞ்சன் என்பதாக ஹதீஸ்ல வருது. உலகத்துல கஞ்சன் யாரு சொன்னா, யார் சலவாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத் ஓதையோ அவன் கேடு கெட்ட கஞ்சன் என்பதாக சொல்லப்பட்டது. சலவாத்துன்னு சொன்னா ஆயிரக்கணக்கான செலவாத்து இருக்குது. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது ஒரு செலவாத்து. நம்ம தொழுகையில ஓதக்கூடிய அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் அப்படின்னு ஓதக்கூடிய தரூத் இப்ராஹிம், அதுவும் செலவாத்து தான். வார வாரம் வெள்ளிக்கிழமை இரவு, அதாவது வியாழக்கிழமை அசருக்கு பிறகு ஓதக்கூடிய உம்மி நபி அப்படின்னு ஓதக்கூடிய அதுவும் செலவாத்து தான். இப்படி செலவாத் ஆயிரக்கணக்கான செலவாத்து இருக்குது. செலவாத்துல அவ்வளோ பெரிய மகிமை எல்லாம் வச்சிருக்கிறான். செலவாத்து ஓதுனா என்ன கிடைக்கும்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உம்மத்துல ஒரு நபரை கூட நரகத்துக்கு போகக்கூடாதுன்னு ஆசைப்பட்டவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஆயத்தை அல்லாஹ் சொல்றான், அசீஸ் அலைஹி மா அனித்தும், நீங்க கஷ்டப்படுறது சலாசனவுக்கு பிடிக்காதா? நம்ம கஷ்டப்படுறது சலாசனவுக்கு ரொம்ப வேதனையா இருக்குமா? மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு தடவை அபூஜஹல் என்ன பண்ணா, காபாவோட திரையை பிடிச்சி, ஒரு மக்கள்லாம் இருக்கிறாங்க, அப்ப காபாவோட திரையை பிடிச்சு துவா கேட்கிறான். காபாவோட திரையை பிடிச்சு துவா கேட்டா காபா குத்துல்லாக்குள்ள போனா நம்ம கேட்கிற எல்லா துவா கபூலாகும். குறிப்பா திரையை பிடிச்சு அவன் கேட்கிறான் அபூஜஹல், அல்லாஹ் அந்த குர்ஆனை பதிவு செய்யறான், யா அல்லாஹ், இந்த நீ இவர் சொல்லக்கூடிய முகமது ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் சொல்றதெல்லாம் உண்மையா இருந்தா ஃபம்திர் அலைஹி ஹிஜரத்தன் மின சமா, இவரு இதுவும் அல்லாஹ் இருக்குது, குர்ஆன் இருக்குது, அப்படி இருக்குது, ஒரு இறைவன் சொல்லிட்டு இருக்கிறாரு, இவர் சொல்றது உண்மையா இருந்தா ஃபம்திர் மின சமாயி, ஏன்னா எங்க மீது கல்மழை பொய் வை, எங்க நாசமாக்கிடு. அவர் சொல்றது உண்மைன்னா கல்மழை போயிட்டோம், அவர் சொல்றது பொய் அப்படி அவர் சொல்றது உண்மைன்னா கல்மழை போயிட்டோம், அவர் சொல்றது எப்படி துவா செய்யறான். அபூஜஹல் மிகப்பெரிய மிகப்பெரிய அநியாயக்காரன். அவன் துவா செய்யறான், இந்த நபி இப்படி இருக்குன்னு சொல்றாரு, குர்ஆன் இருக்குது, வேதம் இருக்குன்னு சொல்றாரு. இவன் அது அல்லாஹ் சொல்றான், வமா கான அல்லாஹ் லியுஅதிபஹும், நபி நான் எப்படி வேதனை இறப்பேன், நீங்க அந்த சபையில இருக்கும்போது நான் வேதனை இறக்க மாட்டேன் என்பதாக சொல்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது எந்த வேதனையும் வராது என்பதாக அல்லாஹ் குர்ஆனை பதிவு செய்யறான். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துக்கு ஆலயம், முழு உலகத்துக்கு ரஹ்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அல்லாஹ் நம்ம அந்தஸ்து உயர்த்துறான். யார் ஸலவாத் சொல்றாங்களோ நம்ம அந்தஸ்து உயர்த்துறான், நம்ம பாவத்தை அழிக்கிறான், நம்ம நெருக்கடியை அல்லாஹ் நீக்கிறான், இன்னும் அல்லாஹ் நிம்மதியான வா வாழ்வை தரான், நோய் இருந்து அல்லாஹ் ஷிஃபா தரான். செலவாத்துக்கு நிறைய அந்தஸ்து அல்லாஹ் வச்சிருக்கிறான். யார் செலவாத் சொல்ல மறக்கிறாங்களோ, செலவாத் சொல்ல மறந்தா என்னன்னு சொன்னா செலவாத் சொல்றாங்க, அவன் செலவாத் ஓத மறுக்கல. செலவாத் சொல்றாங்க நசிய தரிக்கல் ஜன்னா, அவன் சொர்க்கத்துடைய வழியை மறந்துட்டான். செலவாத் சொல்றேன்னு சொன்னா சொர்க்கத்துடைய வழியை தவறிட்டான் என்பதாக ஹதீஸ்ல வருது. அதனால செலவாத் அதிகமா ஓதுறோம். எவ்வளவு ஓதுன்னு சொன்னா அதுக்கு கணக்கெல்லாம் கிடையாது. ஒரு நாளைக்கு ஐநூறு தடவை ஓதுறீங்கன்னு சொன்னா ஹதீஸ்ல வருது, ஒரு நாளைக்கு ஐநூறு தடவை செலவாத் யாரு ஓதுறாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில எந்த தேவையும் இருக்காதான். யார் இடத்துலையும் கையேந்த கூட நேரமும் வராது, எந்த தேவையும் வராது. அல்லாஹ் அவங்கள நிம்மதியா சுபிட்சமா மகிழ்ச்சியான வாழ்வு தரோம் என்பதாக ஹதீஸ்ல வருது. அதனால செலவாத்து தினமும் ஓதுறோம், அதுக்கு அளவு கிடையாது. அல்லாஹ் ஆய அல்லாஹ் ஆயத்துல சொல்றான், எந்த இபாதத்தும் அல்லாஹ் அப்படின்னு சொல்லல. நீங்க தொழுங்க, நானும் தொழுறேன், நீங்க தொழுங்க அல்லாஹ் சொல்லல. நானும் நோன்பு வைக்கிறேன், நீங்க நோன்பு வைங்க அல்லாஹ் சொல்லல. ஒரே ஒரு இபாதத்து மட்டும்தான், நான் செலவாத்து ஓதுறேன், நீங்க வந்து அல்லாஹ் சொல்ற ஒரே இபாதத் செலவாத்து மட்டும்தான். நீங்க தொழுங்க, நீங்க நோன்பு வைங்க, நீங்க சக்காத்து வைங்கன்னு சொல்ல அல்லாஹ் தாலா நான் செலவாத்து ஓதுறேன், நீங்களும் ஓதுன்னு சொல்லக்கூடிய ஒரே அமல், ஒரே இபாதத் செலவாத்து மட்டும்தான். அதனால செலவாத்துக்கு அவ்வளவு மகிமை இருக்குது. சலாசும் ஹதீஸ்ல சொல்றாங்க, ஒரு மலாய் மலக்கு மேல ஒரு கூட்டம் இருக்கிறாங்களாம். அந்த கூட்டத்துக்கு பேரு சையாயின் அப்படின்னு மலக்கு மலை கூட்டம் இருக்குதா, அந்த கூட்டம் உலகத்துல இறங்குதான். சலவாத் ஓதுறது மட்டும்தான் பதிவு செய்யறாங்க, வேற எதுவுமே பதிவு செய்யல. வார வாரம் வியாழக்கிழமை இறங்குறாங்க. யாரெல்லாம் உலகத்துல சுத்தி திரிஞ்சு யாரெல்லாம் சலவாத்து ஓதுறாங்களோ அந்த சலவாத்து மட்டும் பதிவு செய்வாங்க. அவன் தொழுகிறது, ஜிக்ர் ஓது மத்ததெல்லாம் பதிவு செய்ய மாட்டாங்க. அந்த சலவாத்து மட்டும் பதிவு செஞ்சு அதை ரெண்டு காப்பி, ஒரு காப்பி அல்லாட்ட கொடுக்குறாங்க, இன்னொரு காப்பி சலாசம் தர்பாருக்கு போய் சேருது. இன்னும் போய் சேர்ந்துட்டு தான் இருக்குது. சலாசம் அதுக்கு பதில் சொல்றதுதான் இது சலாசம் இப்படி சொல்றாங்க. ரவுலா ஷரீஃப்ல போய் எத்தனையோ பேர் போடாம பேர் போய் சலாம் சொல்றாங்க, சலலா சல்லா சலலாசம் சலாம் சொல்றாங்க, அதுக்கு பதில் கிடைக்குது. அதனாலதான் சலவாத்து ஓத சொல்லி அல்லாஹ்ல கட்டளையிடறான். இன்னும் சலவாத்து ஓதுனா என்ன நன்மைன்னு சொன்னா, கடைசி நேரத்துல மௌத்தா போற நேரத்துல கலிமா நசீபாகும் என்பதாக ஹதீஸ்ல வருது. அதனால சலவாத் அதிகமா ஓதுங்க. இன்னும் சொல்றாங்க, யார் சலவாத் அதிகமா ஓதுறோ வக்ஸர் அலைஹி சலாம், யார் சலவாத் அதிகமா வாழ்க்கையில ஓதுறாங்களோ அவங்க சொர்க்கத்துல என் கூட இருப்பாங்க என்பதாக சலாசம் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேர்ல ஒன்னா சேர்த்து இந்த மாதிரி என் கூட ஒன்னா ஒட்டி இருப்பாங்க என்பதாக ஹதீஸ்ல வருது. அதனால சலவாத் அதிகமா ஓதுங்க என்பதாக வருது. அலி அக்பர் நஹவந்தி அப்படின்ற ஒரு தாபி கப்பல்ல போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க கூட நிறைய பேர் கப்பல்ல போறாங்க. கப்பல்ல திடீர்னு வெள்ளம் வந்துருச்சு, புயல் வந்துருச்சு. எந்த அளவுக்கு சொன்னா கப்பல் அந்த வெள்ளத்தை கட்டுப்படுத்த முடியல. மக்கள் எல்லாம் ஒரே கூச்சல் கூச்சலா இருக்குது, என்ன ஆகுமோன்னு. கப்பல் நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது, பெரிய கப்பல். கப்பல் ஒரு ஊருக்கு போகணும்னு சொன்னா கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது நாள் பயணம் செஞ்சுதான் போறோம். நடுக்கடல்ல மாட்டிக்கிட்டாங்க, ஒரே புயல் வெள்ளம், எல்லாரும் மக்கள் கூச்சிட்டு இருக்காங்க. கப்பல் மால்னு சொல்லிடுறாரு, அறிவிச்சாரு, இதுக்கு நம்ம உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, நீங்க எல்லாரும் களிமா ஓதிக்கிங்க, பாவம் செஞ்சா தௌபா செஞ்சீங்க சொல்ல ஒவ்வொருத்தரும் மாத்தி மாத்தி தௌபா சலாம் சொல்லி முசா பண்ணி மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் முசா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு நபர் மட்டும் தூங்கிட்டு இருக்கிறார், அலி அக்பர் நதவி தூங்கிட்டு இருக்கிறாங்க. இவர் மட்டும் தூங்குறாருன்னு கேட்டா இவர் எந்திரிச்சு சொல்றாரு, எல்லாரும் அமைதியா இருங்க, நான் இப்ப தூங்கினேன், என் கனவுல சலவாசம் வந்தாங்க. இது உண்மையான சம்பவம், பொய்யெல்லாம் கிடையாது. சலாசம் ஆதாரப்பூர்வமான சம்பவம் இது. அவங்க சொல்றாங்க, அலி அக்பர் நதவி ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுறாங்க, நான் தூங்கும் போது என் கனவுல சலாசம் வந்தாங்க. எல்லா கனவும் சலாசம் வர மாட்டாங்க. கனவுல சலாசம் கனவுல வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உதாரணமா சொல்லணும்னு சொன்னா, கனவுல காஜா மொய்தீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? காஜா மொய்தீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி கனவுல வந்து சலாசம் சொல்றாங்களா, நீங்க இந்தியாவுக்கு போங்க, அங்க போய் இஸ்லாம பரப்பணும்னு சொல்றாங்க. அவங்க மூலியமாக பல லட்சம் பேர் இஸ்லாம் தவிர இந்தியாவில இஸ்லாம் பரவதுக்கு அவங்களும் காரணம் காஜா மொய்தீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அவங்க இந்தியாவுக்கு வந்து இஸ்லாத்தை பரவுனாங்க. இப்ப அவங்க அஜ்மீர் தர்கால அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்க கனவுல சலாசம் கனவுல சொன்னாங்க தான் இந்தியாவுக்கு வந்தாங்க. இப்போ அலி அக்பர் நதவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க கனவுல வராங்க, எல்லாரும் ஆயிரம் தடவை செலவாத்து ஓதுங்க, நீங்க நிம்மதியா வெற்றி, நீங்க வீடு போய் சேருவீங்க அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் எல்லாத்துக்கும் பேரான் பண்றாங்க, எல்லாரும் செலவாத்து ஓதுங்க, இந்த பொய்யில இருந்து அல்லாஹ் அவங்க காப்பாத்தோம்னு சொல்ல செலவாத்து ஓதுறாங்க. ஏன் இதுக்கெல்லாம் யாரும் கேட்கல, கனவு உண்மையா போய் ஆராய்ச்சி செய்யல. உயிர் போற சமயத்துல தப்பிச்சா போதும். நம்ம பார்க்க சுனாமி வந்துச்சு, கொரோனா வந்துச்சு, எல்லாரும் தப்பிச்சா போதும், எவ்வளவு செலவு பண்ண தயாரா இருந்தாங்க. கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ண தயாரா இருந்தாங்க. ஒரு ஆக்சிடென்ட்க்கு ஒரு மருத்துவமனை சீட்டு கிடைக்காதா? கொரோனா வந்து பார்த்தோம், சுனாமி வந்தப்ப பார்த்தோம், எவ்வளவு செலவு பண்ண தயாரா இருக்கிறாங்க, எப்படியா தப்பிச்சா போதும். அந்த நேரத்துல அந்த அலி அக்பர் நத்வி சொல்றாங்க, நீங்க எல்லாரும் ஆயிரம் தடவை செலவாத்து ஓதுங்க, அல்லாஹ் உங்களை நிம்மதியா கரை சேர்த்துருவான்னு சொல்ல எல்லாரும் செலவாத்து ஓத ஆரம்பிக்கிறாங்க. முந்நூறு தடவை ஓதி முடிக்கிறாங்க. கப்பல் சம கப்பல் நல்லபடியா ஆயிடுச்சு. புயல்லாம் நின்று போச்சு, புயல் அடங்கி போச்சு, கப்பல் நல்லா போக ஆரம்பிச்சுட்டு சலாசம் சொன்னதை நிறைவேற்றுறாங்க. ஆயிரம் தடவை ஓதி ஓதி முடிக்கிறாங்க, கப்பல் தரையிறங்குது, எல்லாரும் நிம்மதியா போனாங்க என்பதாக வரலாற்று பதிவு செய்றாங்க. அந்த மாதிரி கப்பல் செலவாத் அவ்வளவு அந்தஸ்து கொடுக்கும். நமக்கு கண்ணுக்கு தெரியாத பல நோய்களை பல விஷயங்களை சரி செய்ய செலவாத்தாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாரும் அதிகமா செலவாத் ஓதுங்க. மஜ்லிஸ் நோக்கம், இந்த மஜ்லிஸ்ல போகும்போது உறுதி எடுத்துட்டு போங்க, செலவாத் தினமும் ஓதுவேன், குறைஞ்சது ஐநூறு தடவை ஓதுன்னு சொன்னா வாழ்க்கையில எந்த தேவையுமே இருக்காது, யாருக்கும் கையேந்த விஷயமே கிடையாது. அதனால சலாசம் இப்படி ஹதீஸ் சொல்லியிருக்கிறாங்க, யார் செலவாத் ஓதி துவா செய்யறாங்களோ அவங்க துவா ரிஜெக்டே ஆகாதான். நம்ம துவா கேட்கிறோம், என்ன முதல்ல செலவாத் ஓதி துவா கேட்டீங்க, முடிக்கும் போது செலவாத் ஓதி முடிங்க, நீங்க என்ன துவா கேட்டா அல்லாஹ் அதை ரிஜெக்ட் பண்ணாலும் கபூல் செய்வான். ஒரு இடத்துல செலவாத் ஓதுவோம். செலவாத் எப்படின்னு சொன்னா ஃப்ரம் அட்ரஸ் டு அட்ரஸ் மாதிரி, முன்னாடி செலவாத் ஓதிங்க, பின்னாடி செலவாத் ஓதிங்க, நடுவுல உங்களுக்கு என்ன துவா கேட்டாலும் சரி அந்த துவாக்கு நேர கபூல் ஆகும். அதனால செலவாத் ஓதுங்க. செலவாத் ரொம்ப வாழ்க்கையில முக்கியம். அதிகமா எவ்வளவு செலவாத் ஓதுறீங்களோ அவ்வளவு அந்த சொர்க்கத்தை உயர்த்திட்டே இருப்போம். ஒரு சஹாபி இப்படியே கேட்கற, நான் இனிமே செலவாத் நான் வாழ்க்கையில எவ்வளவு ஓதட்டும் அப்படின்னு கேட்கறாங்க. வாழ்க்கையில ரெண்டுல ஒரு பங்கு ஓதட்டுமா, இருபத்தி நாலு மணி நேரம்னா அதுல பன்னெண்டு மணி நேரம் ஓதட்டுமான்னு கேட்கறாங்க. நீ இன்னும் அதிகரிச்ச நல்லதுன்னு சொல்ல, நான் இவனை மூணு மூணுல ஒரு பங்கு பதினெட்டு மணி நேரம் செலவாத்து ஓதுவா, இல்ல பண்ணும் அதிகமா இருந்துச்சு நல்லது அப்படின்னு கேட்க கேட்க கடைசியா அந்த சஹாபி கேட்கிற, நாயுமே என் வாழ்நாள் ஃபுல்லா என் வாழ்க்கை முழுவதும் செலவாத்து ஓதிட்டே இருக்குவா அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப சலாஹ் சொல்றாங்க, நீ நீ சொன்ன மாதிரி செஞ்சேன்னு சொன்னா நீ வெற்றி அடைஞ்ச என்பதாக சொல்ல வாழ்க்கை முழுவதும் செலவாத்து ஓதுனாங்க. அப்படின்னா எப்படி இங்க வாழ்க்கை ஓதுன்னு சொன்னா செலவாத் ஓதிட்டே இருக்க சொல்ல, தூங்கும் போது செலவாத், விளையாடும் போது செலவாத், சாப்பிடும் போது செலவாத், வாழ்க்கையில செலவாத் ஓதிட்டே நீங்க சொன்னா அல்லாஹ் நம்ம அந்தஸ்தை உயர்த்திடும். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமா செலவாத் ஓதி மரண வேளையிலே கலிமா சொல்லக்கூடிய தௌஃபீக் எல்லாம் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.